Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
கெமிஸ்ட்ரியை நினைச்சாதான்ப்பா ரொம்ப கவலையா இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி அழற மாதிரி ஆக்ட் கொடுத்து அவரை பற்றி என்னுடைய நினைவுகளில் அது மறக்கவே முடியாத ஒரு நினைவு. ஆனால் பாருங்களேன், வைக்க முடியாதபடி ஒரு புத்தகம் ஏன் இழுக்கிறது? நான் வாழ்ந்த காலத்துக்கும் அவனுடைய காலத்துக்கும் என்ன சம்பந்தம்? கல்கியினுடைய கற்பனை குதிரையிலே ஏறி அவ்வளவு தூரம் போக முடியும் என்று சொன்னால் ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி அதுதான். ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி. நமக்கு திடீர்னு பார்த்தா நமக்கே அந்த பழைய கால ட்ரெஸ் எல்லாம் வந்து முடியெல்லாம் வளர்ந்து குதிரையில போற மாதிரியே ஒரு ஃபீலிங்காவே இருக்கும் நமக்கு. வந்தியத்தேவன் வந்து அந்த வீராணம் ஏரியிலே செய்கிற பயணத்தை கல்கி விவரிக்கிற போது இன்னைக்கு வீராண ஏரியில போய் ஒரு சொட்டு தண்ணி இல்லாட்ட கூட கற்பனையிலே சல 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 சலவென்று தண்ணீர் ஓடுகிற சத்தம் காதுகளுக்கு எப்படி கேட்கிறது? எழுத்தினுடைய வல்லமை அது, எழுத்தினுடைய வல்லமை அது. நம்ம நிறைய பேருக்கு முதன் முதலாக புத்தகம் படித்த அனுபவம் என்பது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஏதாவது ஒரு நூலகம். ஸ்கூல்ல தான் நான் சொன்னேன், எப்பவுமே லைப்ரரி மிஸ் மாத்திரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். இருக்கிறே ஸ்ட்ரிக்டா ஒரு மிஸ் தான் லைப்ரரிக்கு போட்டிருப்பாங்க. ஸ்கூல்ல படிக்க முடியாத புத்தகங்களினுடைய தாகத்தை எப்படி தீர்த்து கொள்ளுவது? நாங்கள் வசித்த திருவல்லிக்கேணியில் கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் நூலகம் என்று ஒரு நூலகம் இருந்தது. அதோட மொபைல் லைப்ரரின்னு ஒன்று வரும். அதெல்லாம் இப்போ இருக்கானே எனக்கு தெரியல. அதாவது ஒரு இடத்துக்கு வந்து அங்கேயே 2 மணி நேரம் நின்றுட்டு போயிடும். அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் உள்ளே போய் ஏறி அங்கேயே உட்காந்து படிக்கலாம். அந்த வேன் வர்றதுக்கு முன்னாடியே விடிகாத்தால போய் நின்று அங்கே காத்திருந்து அந்த வேன் வந்த உடனே அதுக்குள்ளே ஏறி புத்தகங்களை படித்து அவன் கிளம்புற நேரம் இருந்துச்சு, பாப்பா இறங்கு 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 என்று அவன் 3 முறை அந்த ஓட்டுநர் சொன்ன பிறகு ஃபர்ஸ்ட் கியரையும் எடுத்த பிறகு அந்த நிமிஷம் வரை படித்து விட்டு புத்தகத்தை காதை மடித்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சுன்னா அடுத்த வாரம் வரும்போது அதை தேடணும்ல, ஒளிச்சு வச்சுட்டு ரன்னிங்ல மொபைல் வேனிலிருந்து இறங்கிய அனுபவத்தை இப்போது நினைத்தால் எனக்கு தோன்றுகிறது. இளமையிலே ஆரம்பிக்காத எதுவும் வாழ்க்கையில் தொடர முடியாது. எதுவா இருந்தாலும் அது வந்து ஐயா காதலை பத்தி சொன்னாரு. காதல் கூட அந்த பருவத்தில் வருகிற காதலை லாசாரா சொல்லுகிறார். வரும்போதே மரங்களை சாய்த்து விடுகிற புயல் போன்ற காதல் என்று லாசாரா எழுதுகிறார். அந்த பருவத்திலே இருக்கிற பசி இருக்கிறது, அப்ப சாப்பிட்டா மாதிரி உங்க ஒப்புறான அப்புறம் வாழ்க்கையில் சாப்பிட முடியாது சார். அப்பதான் நல்லா தின்னுட்டு போயிருக்கான். 5 நிமிஷத்துல வந்து அம்மா பசிக்குதுன்றான். இப்பதானடா தின்ன 2 தாம்பது பிளேட் தின்னியடா, உனக்கு அந்த பசி இருக்கு, அதனால சாப்பிட முடியுது. அப்பா ஒரு இட்லியை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கார், சாப்பிடலாமா வேணாமா. அந்த பசி உண்ணுவதிலே இருக்கிற பசி மாத்திரமல்ல, முதன் முதலாக பெண்ணையோ ஆணையோ பார்க்கிற போது வருகிற பரவச பசி மாத்திரமல்ல, புத்தகங்களில் வருகிற பசியும் அந்த வயசில் வருகிற பசி இருக்கிறது மகத்தானது. எவ்வளவு படித்தாலும் தீராத பசி.
அப்பெல்லாம் இந்த நிறைய ரஷ்யன் இலக்கியங்களை தமிழிலே மொழிபெயர்த்து நல்ல வண்ண வண்ண அச்சோடு வரும். எங்களுக்கு உலகத்தின் வாயில்களை திறந்து விட்ட புத்தகங்கள் அந்த புத்தகங்கள் தான். டான் நதி ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு தமிழ் அதை படிக்கிற போது நாம இருக்குது இங்க திருவல்லிக்கேணி, புழுக்கத்துல காத்தும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, செத்துட்டு இருப்போம். ஆனா படிக்கிற புஸ்தகம் எங்க கூட்டிட்டு போகும் தெரியுமா? ரஷ்யாவிலே இருக்கிற ஸ்டெப்பி புல்வெளியிலே குதிரைகளோடு பாய்ந்து ஓடி குளிருக்கு நடுங்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். வீட்டுல ஃபேனு கூட வழி கிடையாது. எங்கெங்க எடுத்து செல்லுகிறது புத்தகங்கள். ஆனால் அந்த அந்த வயதில் அந்த சுவை வரவில்லை என்றால் அது வர முடியாது. சரி, ஏன் தேவை? அவ்வளவுதான் நம்ம பேச வேண்டியது, அதற்கு மேல் எதுவும் இல்லை. ஏன் தேவை? ஐயா வந்து சொன்னாரு, பாரதி எப்படி நாட்டார் வழக்கை அவன் எடுத்துக்கொண்டான் என்று ஐயா சொன்னார். இங்கே எதிரிலே திருவள்ளுவரினுடைய சிலையை நான் வந்ததிலிருந்தே பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மண்ணிலே போய் எப்படி படிக்கிற வழக்கம் என்பது சுணங்கி போனதுன்னு எனக்கு புரியல. இந்த மண்ணிலே, இது வேற எந்த மண்ணிலும் நிகழ்ந்திருக்கலாம், இந்த மண்ணில். ஏனால் இங்கே எதிரே உட்கார்ந்து கொண்டிருக்கிற உலக சிந்தனையாளர்களில் முதல் இடம் வைத்து வணங்கத்தக்க அந்த மாமேதை சொன்னார், அறிவுடையார் ஆவதறிவார். ஒரு வரியிலிருந்து நீங்க அப்படியே மேல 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 போலாம். திருக்குறள்ல இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அது வந்து இலக்கியம்னு கிடையாது, நீதி நூல்னு கிடையாது, செய்யுள்னு கிடையாது, அது ஒரு மந்திரம் மாதிரி. இந்த மந்திர உச்சாடனத்தை பற்றி சொல்றாங்கல்ல, மந்திர உச்சாடனம்ன்றது என்ன? ஒரு மந்திரத்துக்கு எப்படி சக்தி வருது? ஓம் என்ற மந்திரத்துக்கு எப்படி சக்தி வருது? வெறும் ஒரு எழுத்து தானே, சாதாரண எழுத்து தான். எப்படி அதுக்கு சக்தி வருது? சொல்ல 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 அந்த மந்திரங்களுக்கு சக்தி வருகிறது. சொல்லி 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 மந்திரங்கள் சக்தியை பெறுவது போல சில திருக்குறளை பார்க்க வேண்டும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லை. எதிலிருந்து எதிலிருந்து விடுபடுகிறோமோ அதிலிருந்து அதிலிருந்து நாம் அடைகிற துன்பங்களிலிருந்தும் விடுபடுவோம். இது வந்து துறவுன்ற மகத்தான மாளிகையினுடைய முதல் படிக்கல் இதுதான். அது மந்திரம் மாதிரி அதை சொல்ல முடியும். யாதனின் யாதனின் நீங்கியான் என்பதை மந்திரம் மாதிரி திரும்ப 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 சொல்ல சொல்ல அது சக்தி பெறும். அப்படிதான் அறிவுடையார் ஆவதறிவார். இந்த குறளை நினைக்க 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 மனசுக்குள்ளே எழுகிற அலைகள் இருக்கிறது, அவ்வளவு சுகமா இருக்கு. அறிவுடையார் ஆவது அறிவார். என்ன நடக்க போகுதுன்றது அவங்களுக்கு தெரியுன்றது மாத்திரம் அல்ல, யார் யார் எதனால் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அறிவுடையவனுக்கு தெரியும்.
ஏனென்றால் அறிவு வேற, ஞானம் வேற. அறிவை அடையலாம், ஞானம் அளிக்கப்பட வேண்டும். அதை அடைய முடியாது, அளிக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு தருணம் வேணும். இந்த தருணத்தை மகத்தான நூல்கள் நமக்கு கொடுக்க முடியும். வள்ளுவனுடைய திருக்குறளை படித்தான், பாரதியினுடைய சில கவிதை வரிகளும் அப்படித்தான் மகத்தானவை. பாரதிக்கு இருந்த சேலஞ்ச் என்னன்னா, நாட்டார் வழக்கிலிருந்து எடுத்துக்கொள்கிறான், பாஞ்சாலி சபதத்தை எழுதுகிறான். ஏன்னா அவனுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்கு, தான் அன்றைக்கு வாழ்ந்த தமிழ் சான்றோர்களால் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டிய புலவன் என்ற அங்கீகாரத்தை அடைய வேண்டிய ஒரு பொசிஷன் அவனுக்கு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அவனுக்கு அது கிடைக்கல. அன்னைக்கு இருந்த மகத்தான தமிழ் சான்றோர்கள் எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள். ஆனால் பாரதியை மையப்புள்ளியாக வைத்து பார்க்க வேண்டிய இலக்கிய ஆளுமையாக அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. இவன் பாஞ்சாலி சபதம் என்ற காப்பியத்தை எழுதுகிற போது அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்று பாரதி யோசித்திருக்க கூடும். ஆனா அப்படி எழுதுகிற போது கூட நாட்டார் வழக்கை கைவிடவில்லை பாரதி. பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, சாமி தருமன் புவிக்கே என்று சாட்சி சொன்ன பூதங்கள், சொல்லின பூதங்கள் அனைத்தும் என்று சொல்லுகின்றான். பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, நாட்டார் வழக்கிலிருந்து வந்தது. அது நாட்டார் வழக்கிலிருந்து வந்தது. காவிரி சிந்திலிருந்து எடுத்துக்கொள்ளுகின்றான். விஞ்சு துரையும் வஉசியும் ரெண்டு பேரும் பேசினால் எப்படி இருந்திருக்கும் யாருக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்கன்னு. ஆனா அந்த பேச்சு எப்படி இருந்திருக்கும் என்று பாரதி கற்பனையிலே கவிதை எழுதுகின்றான். தொண்டு செய்யும் அடிமை உனக்கு சுதந்திர நினைவோடா, ஜாதி சண்டை போச்சோ, உங்கள் சமய சண்டை போச்சோ. இது எல்லாமே அன்றைக்கு இருந்த பிரபலமான நாட்டுப்புற மெட்டுக்களிலிருந்து பாரதி எடுத்துக்கொண்டது. இதை ஒரு பக்கத்திலே எடுத்துக்கொண்ட பாரதி மறுபக்கத்திலே ஷெல்லி மாதிரியான பிரம்மாண்டமான ஆளுமைகளிலிருந்தும் எடுத்துக்கொண்டான். இந்த இரண்டையும் இணைத்து தமிழுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த அமுத கடலாக ஏன் பாரதி இன்றைக்கு திகழ்கிறான் என்றால், நாட்டார் பாடல்களிலிருந்து இலக்கியத்திலிருந்து அவன் எடுத்துக்கொண்டதுதான் அவனுடைய கவிதைகளுக்கு அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான செம்மாந்த செம்மையை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான ஆளுமைகள் இருக்கிற இந்த மண்ணிலே ஏன் நாம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பின் ருசியை சொல்லித் தருவதற்கு? எனக்கு இன்னொரு வருத்தமும் உண்டுங்க, நான் சொல்லிடுறேங்க, ஏதாவது தப்பா சொன்னா மன்னிச்சிருங்க. புத்தக கண்காட்சிகள் பறந்து விரிங்கிற போது நிறைய இடங்களிலே நாங்கள் போய் பேசுகிறோம், நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, படிக்கிறாங்க. அதிலே கூட ஆண்கள் புத்தக வாசிப்பை எடுத்துக்கொண்ட அளவுக்கு இன்னமும் பெண்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது என்னுடைய கருத்து. தவறா இருந்தா மன்னிச்சிருங்க. நான் இப்பதான் வரேன், அதுக்கு முன்னாடி என்ன அதுக்குள்ள சொல்றீங்க நீங்க, நாங்க வீட்டில் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, இதுக்கு நடுவில் சில பேர் நான் கேட்குறேன், புக் ஃபேருக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆ போயாச்சு, இந்த வருஷமும் போயாச்சு. போன வருஷம் வாங்கின புத்தகத்தெல்லாம் படிச்சு முடிச்சிங்களா?
எங்கெங்க சோறாக்கணும் கறியாக்கணும், இந்த பிள்ளைங்க பண்ற தொல்லை வேற தாங்க முடியல, இந்த ஆள் நியூஸ் பேப்பர் வச்சுக்கிட்டே இப்ப பாரு உட்காந்துருக்கா, போய்கிட்டே இருக்கும். புஸ்தகம் படிக்கிறதுக்கான தனியான நேரத்தை கடவுள் கருணை கூர்ந்து நம்ம கொடுக்க மாட்டாருங்க. அவருக்கு நிறைய வேலை இருக்கு. பாரதி பாஸ்கர் புத்தகம் படிக்க வேண்டும், அதனால் ஒரு நாளைக்கு நான் அரை மணி நேரத்தை எக்ஸ்ட்ராவா தரேன், எந்த கடவுளும் கொடுக்க மாட்டார். இருக்கிற நேரத்திடம் நாம் தான் கடன் வாங்கி படிக்க வேண்டும். அதை ஒரு தவமாக எடுத்துக்கொண்டால், ஒரு யோகமாக எடுத்துக்கொண்டால் நேரம் கிடைக்கும். ஒவ்வொருவரை பார்க்கிற போதும் எப்படி இருக்கீங்க என்ற முதல் கேள்வியை பெரும்பாலான பெண்கள் கேட்கிறார்கள். அடிக்கடி பார்க்கிறவர்களாக இருந்தால் சமையல் ஆயிடுச்சா வீட்டில், சாப்பிட்டாச்சா என்று கேட்கிறார்கள். எப்போதோ ஒரு முறை பார்க்கிறவர்களாக இருந்தால் பொங்கலுக்கு என்ன புடவை வாங்கின என்று கேட்கிறார்கள். இல்லைன்னா இருக்கவே இருக்கு நமக்கு பிடித்தமான கேள்விகள், என்ன படம் பார்த்த? இந்த கேள்விகள் தாண்டி நாம் ஒருவரை ஒருவர் பார்க்கிற பொழுது சில காலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம் என்றால் கையை குலுக்கி எப்படி இருக்கீங்க, கடைசியா என்ன புஸ்தகம் படிச்சீங்க என்ற கேள்விக்கு என்றைக்கு நாம் வருகிறோமோ அன்றைக்குத்தான் நான் படிப்பை உள்வாங்கிக் கொண்ட ஒரு சமூகம். கடைசியா என்ன புஸ்தகம் படிச்சீங்க என்ற கேள்விக்கு யோசிக்காமல் தயங்காமல் ஒரு நிமிட இடைவெளி கூட இல்லாமல் ஒரு 2 புத்தகங்களையாவது பட்டு பட்டு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நிலையிலே நம்மில் யார் இருக்கிறோமோ நாம் தான் இந்த உலகத்திலிருந்து அடுத்த உலகத்துக்கான பலகணியை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறவர்கள். என்னவோ ஒன்று படிச்சாங்க, அவர் கூட நல்லா எழுதியிருந்தாருங்க, பேரே வரல பார்த்தீங்களா, ஏதோ இதை பற்றியும் எழுதியிருந்தாருங்க, நல்லா இருந்ததுங்க. இது எப்படி இருக்குன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வயது முதிர்ந்த பிறகு ஞாபக மருதி வந்துடும். இந்த ஞாபக மருதி வரும்போது சீரியல் பார்க்கறது ரொம்ப கொடுமை. நிறைய சீரியல், வயசானவங்க நிறைய சீரியல் பார்க்குறாங்களா, அதில் ஒன்றுத்துல வந்த நடிகை எல்லாத்துலேயும் வருது. அவங்க ஞாபக மருதியில் குழப்பமாயிறாங்க. என்னை கூப்பிட, ஏ பாரதி இதில் வந்தாலே அவள் அதுலேயும் வந்தாலே அது எதும்பாரு. எவ எதில் வந்தா, அவ எங்க எதில் வேற எதில் வந்தா, எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது, எல்லாம் எக்ஸ். அது மாதிரி என்ன புத்தகம் படிச்சீங்கன்னா ஏதோ ஒன்று படிச்சாங்க, யாரோ எழுதினாங்க, ஏதோ சுமாராக இருந்ததுங்க, ஆனால் என்னன்னு அப்போ அந்த புத்தகத்தை படிக்கவில்லை, வாங்கி வீட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வருஷம் அவர் புத்தக கண்காட்சிக்கு புறப்பட்டாரா அந்த வீட்டம்மா சொல்லும், போன தடவை என்ன புத்தகத்தை நீ படிக்கல, இது காசுக்கு பிடிச்ச கேடு, முதல்ல உட்காந்து அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தடவை புக் ஃபேருக்கு போ, சும்மா எதுக்கு போற, எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாருன்னு இந்த கேள்வி வரும். ஏன்னா போன வருஷம் வாங்கின புத்தகம் அப்படியே தான் இருக்கு. என்ன பிரச்சனை, புத்தகத்தை வைக்க இடம் இல்லை வீட்டில்.
நம்ம வீடு கட்டும் போது கூட பூஜை அறை உண்டு, சமையல் அறை உண்டு, நம்முடைய குழந்தைகளுக்கு தனி அறைகள் கொடுக்க வேண்டி இருக்கிறது. வயசானவங்களுக்கு தனி ரூமை நாமே கொடுத்துருவோம் அவங்க கேட்காட்டாலும். அப்பதான் தொல்லை பண்ணாமல் ஒரு ஓரமாக டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு அறையை கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாம் இருக்கு. கடைசியில துணிகளை வைக்க ஒரு இடம், நம்முடைய டாய்லெட் ஐட்டம்ஸை வைக்க ஒரு இடம், எல்லாம் இருக்கு. புத்தகங்களை வைப்பதற்கான இடம் இல்லை. தூசு படிஞ்சு போகுதுங்க. யாருங்க இருக்கிற வேலையில அதை வேற தூசு தட்டிக்கிட்டு இருக்கிறது? இது எல்லாமே எதனுடைய வெளிப்பாடு என்றால் நமக்கு ஆர்வம் இல்லாததனுடைய வெளிப்பாடு. சரி, ஆர்வம் ஏன் இருக்கணும்? ஏன் ஆர்வம் இருக்கணும்? அம்மா, நம்ம அம்மா வந்து நமக்கு யாரு? நம்முடைய அம்மா ரேஷன் கார்டில் ஒரு பெண்ணு, அவ்வளவுதான் இல்ல? ரேஷன் கார்டில் அவ யாராவோ ஒரு பெண்ணு. ஆனா நமக்கு அவ ரேஷன் கார்டில் இருக்கிற ஒரு நபரா? எனக்கு அவள் என் பசியை அறிந்து சோறூட்டிய ஒரு உருவம். இந்த பசியை அறிந்து சோறூட்டுவது அம்மாவுக்கு பிறகு யாருக்குமே கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. இங்க இருக்கிற நிறைய ஆண்களுக்கு அந்த மாதிரி நிச்சயமா நினைவு இருக்கணும். எல்லா பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கு கூடுதலாகவே நினைவு இருக்கும். அநேகமா என்னன்னாக்க காலையில 6 மணி கிளம்பி கிரிக்கெட் மேட்சுக்கு போவான் பையன். போகும்போதே அந்த அம்மா கேட்க, ஏ அங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுடா, கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாதம் பண்ணி கொடுக்குறேன். ஏம்மா மானத்தை வாங்குற, ஏம்மா மானத்தை வாங்குற? ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே போய் மேட்ச் விளையாடிட்டு நாங்கள் லஞ்ச் அங்கே சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம். எந்த இடத்துக்கு போனாலும் டப்பாவா, எலுமிச்சம்பழ சாதம், உப்புமா, ஊறுகாய், வேற எதுவுமே உனக்கு தெரியாதா? சோறு கீறு கொடுத்து கொன்றுவேன் ஒன்று. இப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கான் கிரிக்கெட் மேட்சுக்கு. போனால் இவன் டக் அவுட்டு, முதல் பால்லே அவுட் ஆயிட்டான். உட்கார வச்சுட்டாங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் தருவான்னாங்க. என்ன பார்த்தா ஒரு பொறை, ஒரு பன்னு. லஞ்ச் முடியறதுக்குள்ளே மேட்ச்ல இவங்க தோத்துட்டாங்க. தோத்து போனவனுக்கு சோறு கிடையாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி படாத பாடுபட்டு 3:45 மணிக்கு வீட்டுக்கு வரான். அம்மாட்ட சொல்லியிருக்கான், எனக்கு லஞ்சு கிஞ்சு வெச்சியோ வீட்டில் கொன்றுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். வந்து கதவை பெல் அடிக்கிறான். அம்மா தான் கதவை திறக்குது. மூஞ்சியை தான் பார்க்குது, மூஞ்சியை தான் பார்க்குது, இன்னும் பேசலை. மூஞ்சியை பார்த்துட்டு, சரி வா வந்து உட்காரு, சாப்பாடு போடுறேன் வா. அந்த மூஞ்சிலேருந்தே தெரிஞ்சிச்சு இந்த துறைக்கு ஒன்றுமே அங்கே விளங்கலை, ஒரு சோறு கிடைக்கலன்னு. வேணாம் வேணாம், அங்கேயே லஞ்ச் சாப்பிட்ட மூஞ்சியை பார்த்தது தெரியுது, வந்து உட்கார்ற. இந்த உட்கார்ந்த பிள்ளைக்கு தட்டை வச்சுட்டு அன்றைக்கு செய்த வெண்டைக்காய் பொரியலை அவசர அவசரமாக வானில ஒரு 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 பெரட்டு பெரட்டுவா பாருங்க. ஏன்னா சூடோடு சாப்பிடணுமா பிள்ளை, சூடோடு சாப்பிடணும். இவ சாப்பிட இருந்து வச்சிருந்த பொரியல் தான். ஆனா இவ மனசுக்கு தெரியும் இந்த நாய் சாப்பிடாம தான் வரும்னு. அதனால தான் சாப்பிடாம வச்சிருக்கா. அவ அவசர அவசரமா அந்த அந்த கல் சட்டியில போட்டு அதை சூடு ஏத்தி சுட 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 அந்த வெண்டைக்காய் பொரியல இலையில போட்டு, அது நேத்திக்கு பண்ண குழம்பு இருக்கு, அதை விடுற பாருங்களேன். அதை ஒரு ஒரு கலந்து கலந்து அப்படி போடுறா வாயில.
இப்ப அம்மா செத்து போய் 10 வருஷம் ஆச்சு. ஆனா அந்த வெண்டைக்காய் பொரியலினுடைய ருசியும் அந்த குழம்பின் மணமும் அப்படியே இன்னமும் நாசியில இருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு, எங்கெங்கேயோ சாப்பிட்டாச்சு, கல்யாண விருந்தெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாமனார் வீட்டில் தலைவாழை இலை போட்டு 12 பொரியலோடலாம் சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காய் தான். அதுக்கு ஈடு இணை நிகர் எதுவும் கிடையாது.